ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊ செய்திகள் வாசிப்பது திருதி. அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் ரூபாய் 4.5 லட்சம் மதிப்பீட்டில் டயாலிசிஸ் பிரிவில் அமைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை எம்எல்ஏ சு ரவி திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் டயாலிசிஸ் பிரிவில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் ரூபாய் 4.5 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் ஆர்ஓ பிளான்ட் துவக்க விழா நேற்று நடைபெற்றது. விழாவிற்கு மருத்துவ பணிகள் இணை இயக்குனர் நிவேதிதா சங்கர் தலைமை தாங்கினார். தலைமை மருத்துவர் ரெஜினா, அதிமுக நகர செயலாளர் பாண்டுரங்கன், ஒன்றிய செயலாளர் விஜயன், பழனி, பிரகாஷ் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான சு ரவி கலந்து கொண்டு ரூபாய் 4.5 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது: அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் கூடுதலாக 5 பேர் டயாலிசிஸ் செய்து கொள்வதற்காக ரூபாய் 4.5 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நாள் ஒன்றுக்கு 2 ஷிப்ட் அடிப்படையில் 10 பயனாளிகள் பயனடைந்து வந்தனர். மேலும் இந்த சுத்திகரிப்பு நிலையம் திறக்கப்பட்டதால் மேலும் 5 பயனாளிகளுக்கு டயாலிசிஸ் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த அரசு மருத்துவமனையில் டயாலிசிஸ் பிரிவில் நெப்ராலஜிஸ்ட் மருத்துவரை உடனடியாக நியமனம் செய்ய வேண்டும். இந்த அரசு மருத்துவமனையை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும். மேலும் நிரந்தரமாக ரேடியாலஜிஸ்ட் மருத்துவரை நியமிக்க வேண்டும். மேலும் ரூபாய் 27 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் பணிகள் ஆமை வேகத்தில் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதனை விரைவுபடுத்த வேண்டும். சிடி ஸ்கேன் அமைத்து தர வேண்டும் என்று கூறினார். மேலும் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் 6 மாதத்தில் இந்த அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்படும் என உறுதி அளித்தார். இதில் மாநில மருத்துவர் அணி பன்னீர்செல்வம், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, நகரமன்ற உறுப்பினர் நரசிம்மன், கிரிஜா விஜயகுமார், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் பொன் பார்த்திபன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.